ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாற்று உருவங்களில் வந்து பயிற்சி பன்னெண்டு தான் பார்க்க போகிறோம். பார், பா இர், பார். ஏன் இந்த ரா போடுறோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு வவ்வலும் வரல. அப்போ வந்து நம்ம இந்த கீழ் ரா தான் போட வேணும். அடுத்தது பாருங்கள், பரி, பா ரி, பரி. இதுக்கு ஏன் இந்த ரா போட்டிருக்கேன்னா, இதை பிரித்தோம்னா இரு ப்ளஸ் ஈன்னு வந்திருக்கு. அப்போ உயிரெழுத்து வந்திருக்கும்போது நம்ம இந்த மேல் கோட்டு ரா தான் போட வேணும். இங்கே வந்து உயிரெழுத்து வரல, அப்போ வந்து நம்ம கீழ்கோட்டு ரா போட்டிருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஆ ரி சி, அரிசி. ஆ ரா சு, அரசு. போ, லைனை டச் பண்ண வேணும். போ, ஓ சவுண்டு. போ ரா ட, போராட. இஃது, இது வந்து ஹா சவுண்டு வருதா? இந்த அக்குங்கும்போது ஹா சவுண்டு வருது. அப்போ நம்ம வந்து இந்த இந்த ஸ்ட்ரோக் போட வேணும். ஓகேங்களா? ஈ அப்படிங்கும்போது லைனு கீழே வந்துடும். இஃது. அக்துனா லைனை டச் பண்ணால் மேலே வரும், அக்து. ஓகேங்களா? இது வந்து இஃது அப்படிங்கும்போது லைனு கீழே வர வேணும், இஃது. பிறர், பி ரா இர், பிறர். இங்கே புள்ளி எது கேட்குறேன்னா, இந்த பி இருக்கு இல்லையா, இதுடைய வவ்வல் இ ஈ ஈனா தேர்ட் பிளேஸில் வரும். First place, second place, third place. அப்போ இதில் வரக்கூடிய வவ்வலை வந்து நம்ம செகண்ட் ஸ்ட்ரோக்கில் தேர்ட் பிளேஸில் வைப்போம். இங்கே வரக்கூடிய தேர்ட் பிளேஸ் வவ்வலை செகண்ட் ஸ்ட்ரோக்கில் தேர்ட் பிளேஸில் வைப்போம். அப்போ இது வந்து இந்த பீக்கான வவ்வல் பி இங்கே வரும். ரா இர், பிறர். பூ ரி இப்பு, மெய்யெழுத்து இரட்டித்து வந்திருக்கு. அப்போ வந்து பூரிப்பு. நெக்ஸ்ட் வந்து உ ரு இக்கு, உருக்கு. கு லு மீ, குழு. இது வந்து கு, ஊ சவுண்டு, கு லு மீ, குழுமி. மோ இர், மோர்.
ந ரி நரி. ப ரி தி பரிதி. ரே நு மூணு சொல்லினா நு கா ரேணுகா. கச்சேரி. கா இச்சே ரி இச்சா ஸ்ட்ரோக்கு இச்சா கச்சேரி. கார் கா இர் இதுக்கப்புறம் வவ்வல் வரல, அப்போ இந்த ரா போடுறோம், கீழ் நோக்கி ரா. கரி இரு ப்ளஸ் ஈன்ட்டு வந்திருக்கு, அப்போ வந்து உயிரெழுத்து வந்திருக்கு, அப்போ வந்து கரி. மா ரா பு மரபு. ப ரா து பாராது. உ ரு தி உறுதி. ந இர் நார். ஆ டா லே ரு அடலேறு. ஆ இன் ஜா இல் அஞ்சல். Thank you friends.